அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம் அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து கர்னியா ப்ளஸ் விளாட்டியை தனியாக பிரிச்செழுது அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம் பெருக்கல் முறையில் இரநூத்தி நாற்பத்தொம்பது இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கல அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம் எட்நூற்றி மூணு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தொன்பது அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் எட்நூற்றி மூணு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது அதை கால்குலேட் பண்ணுன்னா நூற்றி தொண்ணூற்றொம்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதில் கடைசியில் கிராம நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வனிக் நம்பரில் பசாயிருக்கு ஒன்பதாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வனிக் நம்பரில் பசாயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஒன்பதாம் நம்பர் ஏ புள்ளியும் ஏழாம் நம்பர் சி பொல்லியும் பசாயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கல்குலேட் பண்ணிக்கிறோம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பது எட்நூற்றி இருபத்தி மூணு இதில் கடைசியில் கடைசிய நம்பர் எட்நூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம் எட்நூற்றி இருபத்தி மூணு எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்தவங்க நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி எழுபது எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் பாசாயிருக்கு எட்நூற்றி எழுபது பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் எட்நூற்றி எழுபது பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினாறு ஆறுநூற்றி முப்பது இதில் பார்த்தோம்னா கடைசியில மூணு நம்பர் ஆறுநூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம் ஆறுநூற்றி முப்பது இதில் பார்த்தோம்னா மூணு நம்பருமே அடுத்த ஊனிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அதாவது ஆறாம் நம்பர் மூணா நம்பர் ஜீரோ இந்த மூணு நம்பருமே அடுத்த ஊனிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ அறுபத்தி மூணு ஜீரோ பார்த்தோம்னா ஏ பொலியும் ஆறாம் நம்பர் பி பொல்லியம் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தொம்பது அதை கால்குலேட் பண்ணிக்கிறேன் ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஆறுநூத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம் அறுநூற்றி எண்பத்தி ஏழு இதில் எட்டாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி இருபத்தி எட்டு எட்டாம் நம்பர் அதாவது ஏ போல்லியும் சி போல்லியும் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி இருபத்தி எட்டு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் எட்நூற்றி இருபத்தி எட்டு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஆறு நூற்றி எழுவத்தி ரெண்டு இதில் கடைசியில் நம்பர் நூற்றி எழுவத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம் நூற்றி எழுபத்தி ரெண்டு ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி இருபத்தி மூணு ரெண்டாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு இரநூத்தி இருபத்தி மூணு பேருக்கள் இரநூத்தி நாற்பத்தொம்பது அதை கல்குலேட் பண்ணிக்கிறோம் இரநூத்தி இருபத்தி மூணு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் ஃபைவ் இருபத்தி ஏழு இதில் கடைசிகளுக்கு உங்கள் நம்பர் ஐநூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி இருபத்தி ஏழு ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி எழுபத்தி மூணு ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு எட்நூற்றி எழுபத்தி மூணு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் எட்நூற்றி எழுபத்தி மூணு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினேழு முந்நூற்றி எழுபத்தேழு இதில் கடைசியில் கிரும்பு நம்பர் முந்நூற்றி எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம் முந்நூற்றி எழுபத்தி ஏழு ஏழா இதில் மூணா நம்பர் பார்த்தோம்னா அடுத்த மினிங் நம்பரில் ஆகிருக்கு ஆறுநூற்றி மூணு மூணாம் நம்பர் பார்த்தோம்னா

நானூற்றி ரெண்டு அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தொன்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தேழு எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதில் கடைசிக்கு நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஏழாம் நம்பரும் அஞ்சா நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாசாயிருக்கு ஐநூற்றி எழுவது அஞ்சா நம்பர் பார்த்தோம்னா ஏ போல்யூம் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போல்யூம் பாஸ் ஆகிருக்கு ஏபி போல்யூ ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு ஐநூற்றி எழுபது பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தொம்பதை கால் கிலே பண்ணிக்கிறோம் ஐநூற்றி எழுபது பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் கிலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொன்று தொள்ளாயிரத்தி முப்பது இதில் கனசிலுக்கு நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பது நோட் பண்ணிக்கிறோம் தொள்ளாயிரத்தி முப்பது இதில் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஒன்பதாம் நம்பர் ஏ போலியூம் சி போலியும் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தொன்பது அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தெட்டு எழுநூற்றி தொண்ணூற்றொன்று இல்லை கடைசில்கு நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று அடுத்து இதில் ஏழாம் நம்பர் அடுத்து வனிங் நம்பரில் ஆகிருக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் பாசாயிருக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தொம்பது அதை கால் பண்ணிக்கிறோம் எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதிமூணு முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு இதில் கடைசி இருக்கும் நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தொம்பது கால்லேட் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது கால் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு இதில் கடைசில்கள் நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அதாவது ஒன்பதாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஆறுநூற்றி தொண்ணூற்றொம்பது ஆறாம் நம்பர் ஏ போல்யூமு ஒன்பதாம் நம்பர் பி போல்யூம் சி போல்யூம் பாஸ் ஆகிருக்கு அடுத்து பார்த்தோம்னா ஆறுநூற்றி தொண்ணூற்றொம்பது பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தொம்பது அதை கல்குலேட் பண்ணிக்கிறோம் ஆறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி நாலு ஜீரோ ஐம்பத்தொன்று இதில் கடைசியில் கிராம நம்பர் ஜீரோ ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம் ஜீரோ ஐம்பத்தி ஒன்று இதில் கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குன்னுபா ட்ரை பண்ணி பாருங்கன்னுபா அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதாவது ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா கர்னியா ப்ளஸ் ஐநூற்றி பன்னெண்டாவது ட்ரா ஓல்டு செல் பார்த்தோம்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஓல்டு செல் டீமு ட்ரா நம்பரையும் வச்சு கர்னியா ப்ளஸ்ஸோட கெஸிங் எப்படி இருக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போலில் பார்த்தோம்னா ஒன்பது நாலு எட்டு அடுத்து பார்த்தோம்னா பி போர்டில் அஞ்சு ஒன்று மூணு சி போர்டில் எட்டு ஏழு அஞ்சு அடுத்தது பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு நானூற்றி பதினேழு எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு எட்நூற்றி பதினெட்டு அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி பதினஞ்சு நானூற்றி ஐம்பத்தி ஏழு ஜீரோ முப்பத்தஞ்சு ஜீரோ பதினெட்டு அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி முப்பத்தஞ்சு நானூற்றி ஐம்பத்தி ஏ ஐம்பத்தி எட்டு அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி பதினஞ்சு பதினேழு அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ பதினேழு நானூற்றி ஐம்பத்தஞ்சு அடுத்தது நானூற்றி பதினெட்டு இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னுபா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு நானூற்றி பதினேழு எட்நூற்றி முப்பத்தஞ்சு அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ பதினெட்டு நானூற்றி முப்பத்தஞ்சு இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர் வந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு நண்பா அடுத்தது ஏபி போர்டு பிசி போர்டு ஏசி போர்டு ஏபி போர்டில் பார்த்தோம்னா தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ஒன்று எண்பத்தி மூணு எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி ஒன்று நாற்பத்தி மூணு அடுத்து பார்த்தோம்னா பிசி போர்டில் ஐம்பத்தி எட்டு பதினேழு முப்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு பதினெட்டு அடுத்து பார்த்தோம்னா ஐம்பத்தி ஏழு அடுத்தது ஏசி போர்டில் பார்த்தோம்னா தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ஏழு எண்பத்தஞ்சு எண்பத்தெட்டு தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தஞ்சு ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஆறு ஓ அடுத்து பார்த்தோம்னா ஆறு ஜீரோ ரன் ஆறு ஜீரோ ஏழு நன்றி நண்பா நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா நன்றி நண்பா